நெஞ்சை பதற வைக்கின்ற காட்சிகளை காணொலியாக தந்திருக்கக்கூடிய சேனல் 4 அதுதான் ஒரு ஆய்வை காணொலியாக தந்தது. உலகத்தின் புராதனமான நகரம் பாபிலோன் அல்ல, காவிரிப்பூம்பட்டினம் என்கிற நகரம் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அது கடலுக்குள் அமிழ்ந்து கிடக்கிறது என்று சேனல் 4 தான் காணொலியாக காட்டியது. அற்புதமான தெருக்கள், அழகான வீடுகள், அதனுடைய நேர்த்தியை பார்க்கிற போது அந்த கட்டிடங்களுடைய நேர்த்தி, அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள், இதைத்தான் பின்னாளிலே மொகஞ்சதாரோ ஹரப்பாவிலே கண்டெடுக்கப்பட்ட ஆய்வின் போது ஈராசு பாதிரியார் அவர் குறிப்பிடுகிறார். எதிலும் ஒரு முன்னோடிகளாக இருந்ததன் காரணமாகத்தான் மான உணர்வு காரணமாக தங்களை வருத்திக் கொண்டு உண்ணாமல் நீர் அருந்தாமல் மாய்த்துக் கொள்ளக்கூடிய உணர்வு இருந்ததனால் தான் கடைக்கால இரும்பொறையை பற்றி புறநானூற்றிலே படிக்கிறோம். அத்தகைய தன்னை ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்ன மாத்திரத்தில் தன்னை மாய்த்துக் கொள்ளக்கூடிய உணர்வு அவனுக்கு இருந்தது. மனித நேயமும் இருந்தது. இன்னொரு களம், இந்த களத்திலே சோழ மன்னன் கிள்ளிவளவன் எதிர்த்து களத்துக்கு வந்தவன் மலையமான் திருமுடிக்காரி. அவன் தோற்று போனான். படைகள் சிதறடிக்கப்பட்டு விட்டது. தோற்றதற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் 2 பிள்ளைகளை கைது செய்து கொண்டு வருகிறார்கள். 2 பிள்ளைகளை கைது செய்து கொண்டு வந்து யானையின் காலால் இடரச் செய்ய வேண்டும் என்று அந்த 2 பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். பகைவனின் பிள்ளைகள், வேற்றரசனின் மைந்தர்கள். யானையின் காலால் இடரச் செய்ய வேண்டும் என்ற செய்தி கேள்விப்பட்டு கோவூர்கிழார் ஓடி வருகிறார். புறநானூற்றின் 46வது பாடல். அங்கு ஓடி வருகிறார். சோழ மன்னன் கிள்ளிவளவனிடத்திலே ஓடி வருகிறார். மரணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த 2 பிள்ளைகள் உயிர் எந்த நேரமும் போய்விடும் என்ற நிலையிலே வருகிறார். வேளம் ஒன்று வருகிறது, மதம் பிடித்து வருகிறது. அது தலையை நசுக்கி கூழாக்கிவிடும். ஆயினும் துறவியான அப்பர் கவலைப்பட்டு விடவில்லை, அஞ்சவில்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று சொன்னார். நாம் ஆர்க்கும் குடியல்லோம், அது அவருடைய மான உணர்ச்சி. பல்லவ பேரரசனுக்கு முன்னாலே போய் நாம் யாருக்கும் குடியல்லோம், நமனையே அஞ்சோம்.
யமனையே அஞ்சோம், யமனை பற்றிய கவலைப்பட மாட்டோம். நரகத்தில் இடர்படும் நடலை அல்லோம். இது வேடம் ஒன்று வருகிற காட்சி. இதை சேக்கிழார் பெருமகனாரே சொல்லுகிறார். இது புறநானூற்று காட்சி. ரெண்டு பிள்ளைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன கொல்லப்படுவதற்கு. யானை வந்து அவர்களை எளிதில் இடறி எறிந்துவிடும் சின்ன பிள்ளைகள். கிள்ளிவளவனிடம் கோவூர் கிழார் சொல்லுகிறார், நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை இவரே புலன் உழுதுண்மார் புன்கணஞ்சி பகுத்துண்ணும் தன்னிழல் வாழ்வர் களிறு கண்டு அழுவும் அழால் மறந்த புந்தலை சிறுவர் மன்று மருண்டு நோக்கி புந்தலை நோயால் வருத்தம் உற்றார் கேட்டனை ஆயின் வேட்டது செய்மே என்றார். என்ன வர்ணிக்கிறார்? நீ மடியிலே விழுந்த மணிப்புறாவுக்காக என் பசியை போக்குவதற்காகத்தானே துரத்தி வந்தேன் வானத்திலே இருந்து, என் பசிக்கு என்ன பதில் என்று கூறிய அலகுகளோடு வந்திருக்கக்கூடிய பருந்துக்கு உன் பசிக்கு என்னை தருகிறேன், என் சதையை அருந்து தருகிறேன் என்று சொன்னானே அந்த சிபி சக்கரவர்த்தி உலவிய சோழ நாட்டு மன்னனே, நீயே புறவின் அல்லல் அன்றியும் பிறவும் பலவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை. உன் முன்னோர்கள் பலர் மற்றவர்களுடைய துன்பத்துக்காக தங்களையே வரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எண்ணற்ற செய்திகள் இருக்கின்றன. பிறர் துன்பத்தை நீங்கள் போக்கி இருக்கிறீர்கள். பிறர் துன்பத்தை போக்குவதுதான் மனிதநேயம். பிறர் கண்ணீரை துடைப்பதுதான் மனிதநேயம். சக மனிதனின் துன்பத்தை போக்குவதற்கு பாடுபடுவதுதான் மனிதநேயம். அப்படி துன்பத்தை போக்கக்கூடியவன் இந்த பிள்ளைகளோ பசித்த வயிறோடு வருகிறவர்களுக்கெல்லாம் அள்ளி வழங்கி வள்ளன்மையாலே சிறந்த ஒரு அரச குடும்பத்து பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் கூட்டமாக எல்லோரும் இருந்து தங்களையே பார்ப்பதைக் கண்டு பயந்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். என்ன அருமையா சொல்றார். மன்று மருண்டு நோக்கி சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பார்த்த உடனே பிள்ளைகளுக்கு பயம் வந்துருச்சு. அழுதுகிட்டே இருக்காங்க இந்த பிள்ளைக. நிறைய கூட்டமா இருக்கு, அழுதுகிட்டே இருக்காங்க. கொல்வதற்கு யானை வருகிறது. களிறு கண்டு அழுவும் அழால் மறந்த புண்டலை சிறுவர்.
இந்த யானையை பார்த்த உடனே அது கொல்ல வருதுன்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அழுகையை மறந்துச்சு, அப்படி பார்க்குது. சின்ன பிள்ளைய தானே, அப்படி வேடிக்கையா பார்க்குது. அந்த யானை தான் கொல்ல வருதுன்னு இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. களிறு கண்டு அழுவும் அழால் மறந்த புந்தலை சிறுவர் மன்று மருண்டு நோக்கி. அதுக்கு ஒன்றும் தெரியலை. இந்த பிள்ளைய இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளைகளையா நீ கொல்ல போற? இந்த பச்சை பண்ணையா நீ கொல்ல போற? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கு மேல் என்ன விருப்பமோ நீ செய். அந்த குழந்தைகள் உயிர் காப்பாற்றப்பட்டது. இது மனித நேயம். பகை, அதாவது அவனுடைய அதாவது ஒரு பெரும் தவறு நேர்ந்திருக்கும். பகையரசனின் பிள்ளைகளை கொன்றான் என்ற பெரும்பழி நின்றிருக்கும். அது தடுக்கப்பட்டது. பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே. இது உலவுகின்ற ஒரு மொழி. சேக்கிழார் இதை பற்றி ஒரு பாடலில் அழகாக சொல்லுகிறார். பகை நாட்டிலே இருந்து வருகிறான் மன்னனை கொல்வதற்காக. மன்னன் சிவபக்தி உடையவன், இறை வழிபாட்டிலே நம்பிக்கை உடையவன், இறையை வழிபடுகிறவன். நாள்தோறும் இறைவனை நெஞ்சிலே போற்றி வாழ்பவன். ஆகவே பகைவன் வருகிறான், மன்னனிடம் வருகிறான். வருகிற போதே சிவனடியார் வேடத்தில் வருகிறான். சிவனடியார் தோற்றத்தில் வருவதனாலே காவலர்கள், மன்னன் சிவனடியார்களை அரவணைக்கும் பண்புள்ளவன் அல்லவா, மன்னர் இருக்கும் அறை வரையிலே அனுப்பிவிட்டார்கள். உள்ளே நுழைகிறான். நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கிறார். நெற்றி நிறைய மட்டுமல்ல, மேனியெல்லாம் பூசி இருக்கிறார், உடலெல்லாம் பூசி இருக்கிறார். பார்த்த மாத்திரத்திலே அவர் பக்தி நிறைந்தவர் அல்லவா, கண்ட மாத்திரத்திலே அவரிடத்திலே அன்போடு பேசி அமரச் சொல்கிறார். மெய்யெல்லாம் நீர் பூசி வேடிகள் முடித்து கட்டி, கைகரில் படைகறந்த புத்தக கவளி ஏந்தி, மைபொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து புகுந்தனன் முத்தநாதன். உடம்பெல்லாம் அப்படி திருநீர் பூசி இருக்கிறான்.
அப்ப அதனால இந்த மாதிரி பூசினவங்கெல்லாம் உண்மையான பக்தர்கள் இல்லைன்னு நான் சொல்லலை, சேக்கிழார் சொல்றார். இப்படி பூசிட்டு வந்துருவான் பக்தர். உண்மையான பக்தர்களும் இருக்காங்க, உண்மையான அடியார்களும் இருக்கலாம். ஆனா இது ரொம்ப எளிதா ஏமாத்துறதுக்கு இது ஒரு நல்ல வழின்னு இதை போட்ட உடனே மன்னனே ஏமாத்திட்டானே. அதாவது அவன் ஏடுகளுக்குள் கட்டாரி வச்சிருக்கான், கத்தி வச்சிருக்கான். கைதனில் படைகறந்த புத்தக கவலி ஏந்தி, அந்த புத்தகத்துக்குள்ள கட்டாரி வச்சிருக்கிறான். இதுக்கு உதாரணம் சொல்றார் பாருங்க. மை பொதி விளக்கே அன்ன மனதினுள் கருப்பு வைத்து. நீங்கள் விளக்கின் சுடரை பார்ப்பீர்களானால் அதில் உள்ள கருப்பு இருக்கும். இது என்ன அருமையான உதாரணம் பாருங்க. அந்த விளக்கு சுடர் அதை தூண்டி விடுகிற நேரத்திலே கூட அந்த திரியினுடைய அடி முனையிலே அது இருளாகத்தான் இருக்கும். மை பொதி விளக்கே அன்ன, உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி மனதுக்குள் வஞ்சகத்தை ஒளித்து வைத்துக் கொண்டு, ஆஹா நம்ம ஒரு அடியாரே வந்துட்டாரே என்று அவரை அமர வைத்து அப்படியே தன்னை மறந்து இறை நம்பிக்கையுடைய மன்னன் இருக்கிறான். கட்டாரி கொண்டு அவன் குத்தி விடுகிற, குத்தி சாய்க்கிறான். இரத்த வெள்ளத்திலே சாய்கிறார். அரவம் கேட்டு வாளோடு உள்ளே வருகிறான் மெய்காப்பாளன் தத்தன். வாளை ஓங்குகிறான் மன்னன். ரத்த வெள்ளத்திலே உடம்பிலே கட்டாரி பாய்ந்து விட்டது. கொடியவன் உள்ளே நுழைந்து விட்டான் இந்த வேடத்திலே என்று வாளை ஓங்குகிற போது மன்னன் தத்தா நமர், ஒரு ரெண்டே வார்த்தை தான். அவர் நம்மவர், ஒன்றும் செய்யாத. அது மட்டுமல்ல, இவரை பாதுகாப்பாக நாட்டின் எல்லை வரையில் கொண்டு சென்று அனுப்பி வைத்துவிட்டு நீ திரும்பி வந்து எனக்கு செய்தி சொல்ல வேண்டும் என்று கூற மன்னன் கட்டளை ஏற்று அந்த கொடியவனையும் கூட வாளோடு மக்களிடமிருந்து பாதுகாத்து அனுப்பி வைத்துவிட்டு செய்தி வந்து சேருகிற வரை உயிர் அந்த உடலிலே தங்கியிருந்தது என்று எழுதுகிறார். இதில் என்ன செய்தி என்றால், அப்படி வாழ்ந்த மன்னர்கள், இத்தகைய உணர்வு கொண்டவர்கள், மனித நேயம் மிக்கவர்கள், எத்தனையோ காட்சிகள். பூத்த பொங்கர் துணையடு பொதிந்த தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணின ஆர்த்த மாண்பினை தேரன் என்று அக இலக்கியத்தில் ஒரு பாட்டு. தலைவன் தலைவியை பிரிந்து போய்விட்டான் மன்னன்.
திரும்பி வருகிறான் தலைவன். அவன் காற்றினும் வேகமாக செல்லுகின்ற புரவிகளை பூட்டப்பட்டிருக்கக்கூடிய தேரை வருகிறான். வேகமாக வருகிறான், ஏக்கத்தோடு வருகிறான், காதல் தாபத்தோடு வருகிறான், விரைந்து செல்ல வேண்டும் என்று வருகிறான். வருகிற போது பூங்கா ஒன்றை பார்க்கிறான். அந்த அழகிய நந்தவனத்திலே ஒன்றை பார்க்கிறான். அந்த பூக்களின் மீது இருக்கக்கூடிய வண்டுகளை பார்க்கிறான். வண்டுகள் ஒன்றின் மீது ஒன்று கொண்ட பற்றினாலே அவைகள் காதல் உணர்வோடு இருப்பதை பார்க்கிறான். ரதத்தை நிறுத்த சொல்லிட்டான். ஏய் நிறுத்து வண்டிய, வேகமா போகணும், உடனடியா போகணும் தலைவியை பார்க்க. ரதத்தை தேரை நிறுத்த சொல்லிவிட்டான். அங்கே தூரத்திலே பார்த்துட்டான். உடனே அதில் கழுத்திலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய மணிகள் இருக்கிறதல்லவா, அந்த மணி அது ஓசை எழாதவாறு அந்த மணியினுடைய நாக்கை இழுத்து ஒரு கயிற்றால கட்ட சொல்லிட்டு ஒரு சத்தம் இருக்கக்கூடாது, மெதுவாக போங்கிறான். மணினா அர்த்த மான்வினை தேரன் இலக்கியத்தில் சொல்றான். சத்தம் போட்டுக்கிட்டு போனா அவர்களுக்கு தொல்லையாயிரும், அவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அந்த வண்டுகள், இதுல ஒரு தொல்லை கொடுத்துடக்கூடாது என்பதற்காக இது வந்து இதுல ஒரு பெரிய எந்த அளவுக்கு நுணுக்கமாக இதை சொல்லுகிறார் பாருங்கள். வீட்டு முற்றத்திலே முசுண்டை செடிகளும் வளர்ந்திருக்கக்கூடிய முற்றத்திலே கட்டிலே படுத்திருக்கிறான். வேட்டைக்கெல்லாம் சென்று விட்டு வந்த தன் கணவன் அயர்ந்து தூங்குகிறான். அப்பொழுது அந்த பகுதியிலே வீட்டு முற்றத்தில் நெல்லை காய போட்டிருக்கிறாள், தானியத்தை காய போட்டிருக்கிறாள். அப்படி காய வைத்திருக்கக்கூடிய அந்த தானியங்கள் இங்கே கிடக்கிறது. இது சொன்ன உடனே எனக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலையிலே காவிரி பெருக்கெடுத்து வந்த நாட்களிலே, பொன்னி நதியாறு பொங்கி வந்த நாட்களிலே எப்படிப்பட்ட செழுமை காவிரியிலே இருந்தது என்ற புகழ் சொல்லும் நாட்களிலே காவிரி பூம்பட்டினத்து பெருமையை சொல்லுகிற போது தெருவெல்லாம் எங்க ரொம்ப செழிப்பு, அப்படி செழித்து கிடக்கக்கூடிய அந்த தெருக்களிலே அதை உருட்டிட்டு பிள்ளை வர்றான். நடை வண்டியை உருட்டி கொண்டு வருகிற போது ஒரு இடத்துல போக முடியாம, இப்ப தடை இருக்குல்ல, வேகத்தடை இருக்கிற மாதிரி ஒரு தடை இருந்து அந்த பிள்ளை உருட்டிட்டு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நடை வண்டி இதெல்லாம் இருந்திருக்கு அந்த நாகரிகத்தில், அது நின்று போகுது. என்ன காரணம் என்றால் அவ்வளவு செழிப்பு. வீட்டு முற்றத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை கொத்த வந்த பறவைகளை விரட்டுவதற்கு காதில் இருக்கக்கூடிய தங்க ஆபரணத்தை கழற்றி வீசி எறிஞ்சிருக்கிறார். பறவை விரட்டுறதுக்கு எங்க இருந்து வந்து கொத்திட்டு போகும்னு. அந்த ஆபரணங்கள் இங்கே கிடந்ததுனாலே இந்த நடை வண்டியினுடைய சக்கரம் அதுல மோதி நின்றுச்சுன்னு சொல்றார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இங்கு என்னவெனில், கணவனை எழுப்பினால், அதாவது அந்த பறவைகளை விரட்டினால் சத்தத்தில் கணவன் எழுவாது என்பது மட்டுமல்ல, கலைமான்கள் இரண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறதே, அதனுடைய மகிழ்ச்சி கலைந்து போகும் என்று தானியங்களை கொத்தி சென்றால் செல்லட்டும் என்று இருந்து விட்டாள். இவற்றிலெல்லாம் சொல்ல நுணுக்கமாக தெரிவிக்கப்படுகின்றது. பறவைகளுக்கு கூட பிற உயிர்களுக்கு கூட எந்த துன்பமும் செய்யக்கூடாது என்ற உணர்வு இருந்ததனாலே தானே முல்லை கொடிக்கு தேறிந்தான், மயிலுக்கு தன்னுடைய போர்வையை தந்தான், பிற உயிர்களுக்கும் கூட துன்பம் இழைக்கக்கூடாது என்று வாழ்ந்தான். அதைத்தான் வள்ளுவ பெருந்தகையும் அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட உணர்வோடு இருந்த தமிழகத்தில், மான உணர்வு தலை தோங்கிய தமிழகத்தில், அந்த உணர்வு, அந்த மான உணர்ச்சியின் அடிப்படையிலேயே நீதியும் நிலைநாட்டப்பட்டது. முதுகிலே தழும்புகள் பட்டவனையா நான் வீழ்த்தினேன் என்றான். ஐயா அவர்கள், நீதியரசர் அவர்கள் பங்கேற்ற, அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே நீதியரசராக இருந்தபோது.